வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, என்னை திமுக சொம்புலாம் சொல்லாத, நான் திமுகவோட அண்டா, என்னை அண்டான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே திமுகவின் அண்டான்னு பிரகடனப்படுத்திக்கிட்ட செந்தில் வேலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அவர் இப்ப கடைசியா இப்ப ஜனநாயகன் மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கையில ஒரு டிவியில உட்காந்து பேசுறாரு. தலைவர் நம்ம தளபதி இருக்காரே, அவர் வந்து பராசக்தி ட்ரெய்லரை பார்த்தாரா, அந்த ட்ரெய்லரை பார்த்து அப்படியே பயந்துட்டாரா, அரண்டுட்டாரா, இதோட எல்லாம் நம்ம மோதக்கூடாதுன்னு. அதனால பிஜேபிட்ட போய் இல்ல இல்ல என் படத்தை நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகிற மாதிரி அழுகிறேன், எனக்கு வந்து இந்த சென்சார் போர்டு சர்டிபிகேட் இப்போதைக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க தலைவர் போய் அங்க அழுத மாதிரி அவர் சொல்றாரு. என்னன்னே பராசக்தியை பார்த்து எங்க தலைவர் பயந்தார். அதை நீ பார்த்த. அப்படி நீ சொல்ற நம்ம கேசரியை கிண்டி வச்சிருக்காங்க, கேசரியை கிண்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் பேசுறீங்க. உங்க ஊபிஸ் பூரா சொல்றது அதுதான், அது கேசரி கேசரின்னு. எங்க தலைவர் எங்களுக்கு உப்புமா கொடுத்தாலும் அதுதான் எங்களுக்கு பொங்கல். என்ன கேசரி இல்ல, உப்புமாவே கொடுக்கட்டும், அதுதான் எங்களுக்கு பொங்கல். நாங்க அதைத்தான் பார்ப்போம். நீ என்ன செய்வ, செய்யறதை செய். அப்புறம் ஆனா உன்னா உங்க ஆளுக பூரா சொல்றாங்க, தவெக வந்து பாஜகவின் பி டீமு, விஜய் வந்து பி டீமு பி டீம்னு. இப்ப தெரிஞ்சு போச்சுல. இன்னைக்கு இந்த கோர்ட்ல வழக்குல சொல்லிட்டாங்க, சென்சார் போர்டு யாருக்கு இப்ப இது கொடுத்துருக்கு, தடையில்லா சான்றிதழ் கொடுத்துருக்கு, பராசக்தி தான் கொடுத்துருக்கு. ஜனநாயகனுக்கு இன்னும் கொடுக்கல. இதுல இருந்தே தெரியலையா யாரு பாஜகவின் பி டீம்னு? நீங்க தான். இப்ப உள்குத்து இருந்துச்சு, உள்ளுக்குள்ள உள்ளடி வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு தெரிஞ்சுச்சு, இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சு. ஜனநாயகனோட பராசக்தி மோதக்கூடன்றதுக்காண்டி இப்ப நான் சொல்றேன், நீங்க உங்க டான், அதான் சொல்லியிருக்கீங்களா, டான் பிக்சர்ஸ், இன்பன் உதயநிதி உழைச்சு சம்பாரிச்சு கொண்டாந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காருல்ல இன்பன் உதயநிதி, இவங்கெல்லாம் போய் ஐயா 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 ஜனநாயகனோட எங்களால எல்லாம் மோத முடியாது, அது மலை, நாங்க மடு, அதனால அந்த படத்தை கொஞ்சம் நிப்பாட்டி வை, நாங்க வந்து அப்படியே தனியா கம்பு சுத்தி கல்லா கட்டிக்கிறோம், அதுக்கப்புறம் நீ ஜனநாயகனை விடுன்னு உங்க ஆளுகள்லாம் போய் மோடிட்ட காலில் விழுந்தீங்க. இதை நான் சொல்றேன். இப்ப நீ என்ன சொல்ற? அதுதான் இப்ப நடந்திருக்கு. நீங்கெல்லாம் போய் காலில் விழுந்து சான்று வாங்கிட்டு வந்து இந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்து படம் ஓட போகுது நாளைக்கு. தனியா கம்பு சுத்துறதுக்கு நீங்க தான் இந்த வேலையை பண்ணீங்க. நீங்க தான் பாஜகவின் பி டீம் இல்ல, பி சி இஜெட் வரைக்கும் எல்லா டீமும் நீங்க தான். ஆனா யாருனாலும் சரி, கமல்ஹாசன் வந்தா அவர் பாஜகவின் பி டீம், சீமா அவர் வந்தா பாஜகவின் பி டீம், இவர் தொடங்கினார்னா, நான் எங்க தலைவர் தொடங்கினார்னா அவர் பாஜக, எல்லாருக்கும் காவி சாயம் கொண்டுட்டு வந்து பெயிண்ட் அடிச்சு விடுறது. அது இப்ப கமல்ஹாசன் யாரோட இருக்காரு? பாஜகவின் பி டீம்னு அவர் தொடங்கினப்ப சொன்னேன். இப்ப அவர் யாரோட இருக்காரு? அப்ப நீ தானே பாஜகவின் பி டீம். அந்த பி டீம் நீ உள்ள எழுத்துக்கிட்டேன்னா அப்ப நீ யாரு? நீ பாஜகவின் கையாளு, கூலியாளு, பி டீம் எல்லாமே நீங்க தான். அப்புறம் ஒரு சேனல்ல, அது உங்க யூடியூப்பா என்னன்னு தெரியல, அதுல நீங்க சொல்றீங்க தலைவா மேட்டர்ல எங்க தலைவர் இப்படி கையை கட்டிட்டு அம்மா விட்டுருங்க படத்தை நீங்க விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சினாரு, பவ்யமா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பூரா உங்க ஆளுங்க கேலி பேசுறீங்க. ஆமா, எங்க தலைவர் கையை கட்டிட்டு கேட்டாரு, வீடியோ விட்டாரு, உண்மைதான். ஏன் விட்டாரு? தன்னை நம்பி படம் எடுத்த அந்த ப்ரொடியூசர் வந்து நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாது. ஏன்னா தலைவா படம் வந்து மித்த எல்லா ஸ்டேட்லயுமே ரிலீஸ் ஆயிருச்சு, தமிழ்நாட்டுல மட்டும்தான் அப்போ ரிலீஸ் ஆகாம இருந்துச்சு. அப்ப அடுத்த இதுக்கு போய் பார்த்துருவாங்க, தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் வருமானம் கம்மி ஆயிரும், இல்ல பைரசியில விட்டுருவாங்க, நெட்ல விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தயாரிப்பாளருக்கு நஷ்டம் ஆயிடும் அப்படின்றதுக்காண்டி எங்க தலைவர் வீடியோ வெளியிட்டார். உண்மைதான். தன்னை நம்பி பணம் போட்ட ஒரு ப்ரொடியூசரே கஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு கை கட்டி நின்று வீடியோ போட்ட எங்க தலைவர் எங்க? அப்ப தன்னை நம்பி ஓட்டு போடுற மக்களை எந்த ஒரு நிமிஷத்திலையும் எந்த ஒரு கட்டத்திலையும் விட்டு கொடுப்பாரா எங்க தலைவர்? இதுதான் தலைமைக்கு உண்டான பண்பு. எங்க எப்படி நடக்கணும், யார்கிட்ட எப்படி இருக்கணும்ன்றது தெரியணும். நீங்க எப்ப பார்த்தாலும் சரி, பிஜேபி காசு கொடுக்கல, மத்திய அரசு காசு கொடுக்கல, அதுக்கு காசு கொடுக்கல, இதுக்கு காசு கொடுக்கல, சரி வருஷம் வருஷம் நிதி ஆயோக் நடக்குதுல்ல, அங்க போய் சொல்லு, நான் உனக்கு வரி கொடுக்குறேன்ல, நீ எனக்கு அந்த பங்கை கொடுக்குறியா, கொடுக்க மாட்ற, எனக்கு அந்த திட்டம் மெட்ரோவுக்கு காசு கொடுக்கல, இந்த இதுக்கு காசு கொடுக்கல, அந்த இதுக்கு காசு கொடுக்கல, பள்ளி கல்வித்துறைக்கு நீ ஏன் காசை நிப்பாட்டி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் போய் கேளு அப்படின்னா உங்க தலைவர் நான் யாரிடமும் கை கட்டி நிக்க மாட்டேன், நான் பிஜேபியிடம் போய் மண்டியிட மாட்டேன், மண்டியிட மாட்டேன் மண்ணாங்கட்டின்ட்டு. 4 வருஷமா போகாத உங்க தலைவர் இப்ப மகனுக்கு ரைடு வருதுன்னு இங்க இருந்தே ஐயா வர்றேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு போட்டுக்கிட்டே போய் அங்க மோடிட்ட எல்லாம் பேசி, நான் இப்ப நான் சொல்லவா, நீங்க நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிற அவங்க வந்தாங்க பார்த்தீங்களா அந்த இடி சாராய வழக்குல, இந்த மதுபான ஊழல் வழக்குல, அதுல நான் சொல்றேன் பிஜேபியோட சேர்ந்து பிஜேபி உங்களோட சேர்ந்து உங்களை காப்பாத்தி விட்டுருக்கு, அதுக்காகத்தான் உங்க தலைவர் போனார். ப்ரொடியூசர் நஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு வீடியோ விட்ட எங்க தலைவர் இங்க தன் மகனுக்காண்டி, மக்களுக்காண்டி இல்ல, மக்களுக்காண்டி போய் காசு கேளுன்னா போறது இல்ல, என் தன்மானம் இடம் கொடுக்காது, நான் யார்கிட்ட கை கட்டி நிக்க மாட்டேன் அப்படின்றது. மகனுக்கு ஒண்ணுன்னா இங்க இருந்தே கும்பிட்டுட்டு ஓடுறது, அப்படி தலைவர் எங்க தலைவர் கிடையாது. அப்புறம் பவ்யமா போய் நின்னாரு, பவ்யமா போய் நின்னாருன்னு எங்க தலைவரை சொல்றீங்கல்ல, இப்ப அந்த கட்சிக்காரவங்க என்கிட்ட கூட்டணிக்கு வா, என்கிட்ட கூட்டணிக்கு வான்னு கெஞ்ச வச்சிருக்காரு. எப்படி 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 கெஞ்ச வச்சிருக்காரு. இதுதான் எங்க தலைவருடைய மாசு. இப்ப நீங்க எல்லாரும் போட்டு எங்க தலைவரை அடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, இதுல யார் யார் வந்து அடுத்து எதிர்காலத்துல எங்க தலைவர் காலில் விழுக போறீங்கன்னு தெரியல. அதை நீங்களும் பாப்பீங்க, நானும் பாப்போம். பாப்போமாண்ணா பாப்போம். அப்புறம் ஏதோ ஒரு சேனல் நினைக்கிறேன். நீ தான் டெய்லி பல்லு விளக்குறீங்களோ இல்லையோ, போய் ஒரு டிவியில போய் உட்காந்து விவாத நிகழ்ச்சியில பங்கேற்கிறீங்கல்ல, அதுல ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு சொல்றீங்க, ஏன் விஜய்க்கு தைரியம் இருந்தால் ஏன் கொள்கை எதிரி, அந்த ஒரு வார்த்தையை தான் சொல்றாரு, மித்த பாஜகன்ற வார்த்தையை சொல்ல சொல்லுங்க பாத்துருவோம், மோடின்ற வார்த்தையை சொல்ல சொல்லுங்க பாத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்க தலைவர் எத்தனை தடவை சொல்லியிருக்காரு மோடின்ற வார்த்தையை? உங்க தலைவர் சொல்றாரா? எங்க இப்பதான் 23ஆம் தேதி மோடி வர்றாரு, கருப்பு பலூனை விஜய் விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீ சொல்ற. கருப்பு பலூனை நீங்க போன ஆட்சியில எதுக்கு விட்டீங்க? மத்திய அரசு காசு கொடுக்கல, தமிழகத்தை வஞ்சிக்குது, இந்த மாதிரி எல்லா திட்டத்தையும் நம்ம மேல வந்து திணிக்குது, அதனால நாங்க கருப்பு பலூன் விடுறோம்னு சொல்லிட்டு மோடியா விடுறது, அமித்ஷா வந்தா விடுறது, கவர்னர் வந்தா விடுறது, எல்லாருக்கும் கருப்பு பலூனை விட்டு விட்டு தமிழ்நாட்டுல கருப்பு பலூனுக்கு பஞ்சத்தை வர வச்சிங்க. அப்ப இப்ப நீ கருப்பு பலூன் விடல, அப்ப மத்திய அரசு எல்லா காசையும் உங்களுக்கு கொடுத்துருச்சா? எல்லா காசையும் கொடுத்துட்டா அப்ப சுபிச்சமா இருக்கா? அப்ப அந்த காசெல்லாம் எங்க போச்சு? அந்த காசெல்லாம் நீங்க பிரிச்சுக்கிட்டீங்களா? அப்படின்னா மத்திய அரசு எல்லா காசையும் கொடுத்துருச்சா சொல்லுங்க. இப்ப ஏன் கருப்பு பலூன் விட மாட்டீங்க? 23ஆம் தேதி மோடி வர்றாரு. போனத ஆட்சியில சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க? காசு கொடுக்கல, தமிழகத்தை பாஜக அரசு வஞ்சிக்குது, அதனால நாங்க கருப்பு பலூன் விடுறோம், எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்னு சொல்றீங்க. இப்ப மோடி வர்றாரு, காசு கொடுக்கலன்னு சொல்றீங்கல்ல, அது உண்மைனா திமுக காரவங்க எல்லாரும் கருப்பு பலூன் விடுறீங்க, விட்டு ஆகணும். அது என்னது? எதிர்கட்சியா இருந்தா ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு என்ன உள்ளடி வேலையா? அப்ப என்ன காசை நீங்க பகிர்ந்துக்கிறீங்களா? அவங்கள என்ன சொன்னீங்க? கேட்க வக்கில்ல, கேட்க வக்கில்ல. அப்ப நீங்க வக்கு இருக்குதுல, போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க பாப்போம், போய் வாங்கிட்டு வாங்க. 40 எம்பியை கொடுத்துருக்கோம், முழுசா 40 எம்பியை கொடுத்துருக்கோம் சொல்லையா. 40 பேர் அங்க என்ன செய்றீங்க? சமோசா சாப்பிடுறீங்களா? என்ன செய்றீங்க? ஏதாச்சும் ஒன்ன கேட்டு தமிழகத்துக்குன்னு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? கொடுத்துட்டு அடுத்தவங்களை பேசுங்க. என்ன எதுக்கு எடுத்தாலும் தமிழ் பாஜகவை நான் பேசுறேன், நீ பேசு, நீ பேசு, நீ பேசு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க எங்களுக்கு செய்யலைன்னா நாங்க பேசுவோம். இப்ப நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க, உங்களால அவங்கள்ட்ட போராட முடியல, காசு வாங்க முடியல அப்படின்னா ஆட்சியை விட்டுட்டு போங்க, எங்க கிட்ட கொடுங்க, நாங்க மத்திய அரசுகிட்ட கேட்டு நாங்க வாங்கி தர்றோம், தமிழகத்தை நாங்க சுபிச்சமா வச்சுக்கிடுவோம். என்ன 40 எம்பியை கொடுத்துருக்கிறது சும்மா இல்ல. 40 எம்பியை வச்சுக்கிறது, இதுல ராஜ்யசபா எம்பின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பண்றது, இந்த கூட்டணி கட்சிக்காரன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள உள்ள வச்சுக்கிறது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? எது பேசணும்னாலும் பார்த்து பேசுங்க. எங்க தலைவரை பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. என்ன மக்களே, அண்டாவுக்கு முலாம் பூசினது போதுமா? இல்ல அந்த அண்டா திருப்பி வந்து உருண்டுச்சுன்னு வைங்க, அப்பப்போ முலாம் பூசிக்கிட்டே இருப்போம். நன்றி மக்களே, நன்றி. அப்புறம் மக்களே, நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. உங்க உதவி எங்களுக்கு தேவை. நீங்க எங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கமா இருக்கும். நன்றி, வணக்கம்.